Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த மார்க்கெட்டில் எப்படி போகுது, இந்த ஸ்டாக்ஸ் எப்படி போகுது, நிஃப்டி எப்படி போகுது, இந்த F&O எப்படி வராங்க, DII எப்படி வராங்க, ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மார்க்கெட்டை வந்து கணிக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சாவி மாதிரி, அதாவது ஒரு எவ்வளோ பெரிய, எப்படி சொல்லலாம்னா, எவ்வளோ பெரிய வாகனமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் சாவிங்கிறது ஒரு சின்ன கீ ஒரு சின்னதாக இருக்கும். அப்போ அந்த கீ ஃபேக்டர் என்னென்னு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளோட ட்ரேடிங் பேட்டர்னை சரியாக வச்சுக்கிட்டு இஷ்டம் போல் ப்ராஃபிட்டை பார்க்கலாம். ஸோ அதுக்கான சின்ன ஒரு சிம்டம், அந்த சாவி, அந்த கீ ஃபேக்டர் இங்கே இருக்குது. அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்கு அவங்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக பெருசாகுது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்ன, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டு பெருசாக மார்க்கெட்டில் பண்ணிட முடியுமா, பெருசாக லைஃப்பில் செட்டில் ஆக முயற்சி பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 1000 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10Kன்னு 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். அந்த கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்காக தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight working capital it's very low. As I said 10K 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா கூட தேவையில்லை. இதுவே முழுக்க முழுக்க போதுமான, லட்சங்கள்லாம் இங்கே தேவையில்லை, இது போதும். ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டராக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணும்போது இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட்டு, அது ரொம்ப ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னவோ தெரியாது, அடுத்தடுத்த மாதத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக சப்ஸ்கிரிப்ஷனை ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங், நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், இந்த புல்ஸ்ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு தொடர்றாங்க. இந்த புல்ஸ்ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். இதில் பணத்தை விட ரொம்ப தேவையான விஷயங்கள் வந்து பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான். ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ்ஸு, மெதுவாக தான் செய்வோம். டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆனால் ஓடி போய் ஆர்டர் போட்டு ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிற அந்த அரிச்சு, அந்த அரிப்பு, அந்த அவஸ்தை இல்லாதவங்களுக்கு தான் இது பொருத்தமாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த புல்ஸ்ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வருது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ண என்ன அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கலாம். But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஸோ ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்லிட்டு வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோடனே நீங்கள் எல்லாம் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, இல்லை ரிட்டையர் ஆகிட்டீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் இருக்கீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வரல, இல்லை ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, வேறு வேறு ஊருக்கு மாறி போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து வாங்கி வச்சுருந்து அது ஏறும்போது விற்று ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படி அதில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது வேணுமோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணி, ரெண்டுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் சொன்ன இல்லையா அந்த கீ ஃபேக்டர், அது மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இன்ஜினை வந்து நம்ம ட்ரேட் இன்ஜினை வந்து கரெக்டாக பண்ணி ப்ராஃபிட்டை அள்ளிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்னென்னா, எப்போவுமே நாம் வந்து எஃப்ஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அவங்களால தான் மார்க்கெட் வந்து உருண்டு புரண்டு போயிட்டுருக்கு. அண்ட் எஃப்ஐ வந்து அவங்களுடைய இது வந்து ஆரிஜின் வந்து அங்கே யூஎஸ்லேருந்து அப்படி வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ யூஎஸ்ல என்ன நடக்குதோ அது அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அது நம்மளை வந்து இன்டெரக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதுதான் சினாரியோ. இப்போ யூஎஸில் வந்து கீ ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய இன்ஃப்ளேஷன், ஜாப் டேட்டா சொல்லுவாங்க, அவங்களுடைய இன்ஃப்ளேஷன் தான். ஸோ யூஎஸ் இன்ஃப்ளேஷன் வந்து இப்போ என்னன்னு கிட்டத்தட்ட ஒரு ஈஸ் ஆயிருக்கு, கூல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒப்பீனியன் வந்துக்கிட்டே இருக்குது. அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, யூஎஸ் இன்ஃப்ளேஷன் வந்து கடந்த 2 மாதங்களாக இருந்ததை விட 0.1% வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த 0.1% டவுன் அப்படிங்கிறது ரொம்ப அமேசிங் அப்படின்னு தான் கொண்டாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டவுன் ஆயிருக்கு. அந்த மாதிரி டவுன் ஆயிருக்கு என்ன ஆகுதுன்னா, இது வந்து அவங்களுடைய டாலர் தேசத்தில் அந்த எஃப்ஐஐ இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே வந்து சோர்ஸ் மணி வந்து நல்லா இருக்குது. ஸோ அந்த நாடு அந்த பொருளாதாரம் நல்லா இருக்குது. அப்போ வந்து ஓகே, நம்ம இன்னும் நல்லா வந்து எங்கே அவென்யூ இருக்கோ அங்கே போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி முயற்சி எடுப்பாங்க. இது வந்து இதெல்லாம் வந்து எப்போ வரும்னு பார்த்தா இது ஜனவரி மாதம். ஜனவரி நம்ம நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது வாரத்திலிருந்து ஆரம்பிக்க வந்துடும். அப்போ இந்த எஃப்ஐ வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தா, நிச்சயமாக இந்த 2024ல் அவங்க தான் வந்து ப்ராமினென்ட் செல்லர்ஸாக தொடர்ந்து இருந்துட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. 2025ல் they will continue to be as buyers அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் இருக்கும்னு பார்த்தா, because of this inflation, US inflation நல்லா இருக்குது. ஸோ அங்கே வந்து நிலைமை வந்து சீராக இருக்குது. ஸோ வேறு எந்த அச்சுறுத்தலும் அங்கே, அதாவது பொருளாதார ரீதியான அச்சுறுத்தல் எதுவுமே அங்கே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்மூத் சைலிங்காக இங்கே வந்து குதித்து இங்கே வந்து ஆட்டத்தை தொடருவாங்க. அப்படி அவங்க இங்கே வந்து களத்தில் வந்து உட்காரும்போது அவங்களோட கவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தா, நிச்சயமாக அவங்க கவனம் வந்து ஆரம்பத்தில் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் பக்கம் போவாங்க. ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது ஹை பீட்டா ஸ்டாக்ஸ் பக்கம் போவாங்க. மூணாவது அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்டி 50க்கு விட நிஃப்டி 50க்கு வெளியே, நிஃப்டி நெக்ஸ்ட் 50க்கு வெளியே நல்ல சில ஸ்டாக்ஸ் இருக்கும்ல, அதாவது அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கேன், இந்த நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இந்த Piccadilly Agro and Tilak Industries, so அந்த மாதிரி சில ஸ்டாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் போய் இன்னும் சொன்ன சில சமயங்களில் வந்து பெனி ஸ்டாக்ஸ் லெவல் கூட இறங்கி வருவாங்க. So mid cap small cap வரைக்கும் இறங்கி வருவாங்க. எதிர்பார்க்கும்போது சினேரி என்ன புரியுது அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு கிளைமேட் ஸ்டடி தான். 2025 மார்க்கெட் எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு கிளைமேட் ஸ்டடி தான். ஸோ இந்த கிளைமேட்டை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது so market is good there அங்கே யூஎஸில். ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ஆப்டிமிஸ்டிக்கோட நம்ம மார்க்கெட்டை அணுகுவாங்க. அப்போ 2025 வந்து வேட்டையை நீங்கள் குறி வச்சா இறை விழுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து மார்க்கெட்டில் முழுக்க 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 பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறது என்னுடைய ஒரு அழுத்தமான பாசிட்டிவான நம்பிக்கை. இது வைல்டு மேன் தாட் தான். ஆனால் அந்த வைல்டு மேன் தாட் அடிக்கடி ப்ரூவ் ஆகுது. ஸோ அப்போ என்ன செய்யலாம்னா, உங்களுடைய பட்டையை கூர்த்திட்டி வச்சுக்கோங்க, உங்களுடைய அந்த ஆக்ஸ் கூர்த்திட்டி வச்சுக்கோங்க, ட்ரேடிங் டூலை கூர்த்திட்டி வச்சுக்கோங்க. 2025 உங்களுது. அப்போ சரியாக பண்ணோம்னா சரியாக செய்யலாங்கிறது தான். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு புது பார்வையாளராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இந்த சேனலை பார்க்குற எல்லாருமே யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துருந்தீங்கன்னா இந்த சேனலுக்கு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. தென் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிமேட் அக்கௌண்ட் சரியாக ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க்கு, அதுக்கான டீட்டெயில் பின்னாடி வருது.
இருங்க, தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.